வணக்கம் தலைமையிலே. பாலைவன பயங்கரவாத நாடுகளின் தலைவனான ஈரானை இஸ்ரேல் ஏன் இன்னும் தாக்கவில்லை? அந்த ஈரானுடைய அணுக்கரு உலைகளை ஏன் இத்தனை இத்தனை நாளா இஸ்ரேல் தகர்க்கவில்லை? ஒருத்தர் கமெண்ட்ல கேள்வி கேட்டிருந்தாரு, இஸ்ரேலுடைய தரைவழி ராணுவம் எப்பொழுது ஈரானுக்குள் நுழையும் கேள்வி கேட்டிருந்தாங்க. பாலைவன பயங்கரவாத நாடுகள், நான் இப்படி தான் பேசுவேன் இஸ்ரேலில் இருக்கும்போது. இந்த ஈரானை, இந்த அரபு நாடுகள்லாம் வந்து பாலைவன பயங்கரவாத நாடுகள் தான் பேசுவோம். பாலைவன பயங்கரவாத நாடுகள், பாலைவன பயங்கரவாத மூடர்கள். கடவுள் வந்து கொஞ்சமுமே உங்களுக்கு அறிவை தரல, ஆனால் அளவுக்கு அதிகமாக எரிபொருளை கொடுத்தாரு. அந்த எரிபொருள் வர காசை வச்சு இவங்க வந்து விஞ்ஞானிகளை வாங்குவாங்க, விஞ்ஞானத்தை விலைக்கு வாங்க, ஆயுதங்களை விலைக்கு வாங்குவாங்க. ஆனால் அறிவு மட்டும் உங்களுக்கு இருக்காது. நிறைய பேர் வந்து இந்த ஈரானை மற்ற இந்த அரபுகளை வந்து புகழ்ந்து பேசி இந்த பயங்கரவாத பிரிவுகள் ஒரு 1000 லட்சம் வீடியோ இங்கே போட்டிருக்கிறீங்க. கோமாளிகள் அவங்கெல்லாம். நான் வந்து இருக்கும்போது இந்த ஈரான் தலைவனை, ஹிஸ்புல்லா தலைவனை, ஹமாஸ் தலைவனை கோமாளி மாதிரி தான் இஸ்ரேல் சித்திரிப்பாங்க. அவங்கள வந்து ஒரு சக மனுஷனா கூடவே பார்க்க மாட்டாங்க. இந்த குழந்தைகள்லாம் வந்து சின்ன குழந்தை டயப்பர் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஈரான் தலைவன் கொமேனிய, ஹாசன் நஸ்ருல்லாவை, ஹமாஸ் தலைவன் எல்லாம் டயப்பர் போட்டு தான் அவங்க வீடியோலேயே காட்டுவாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்கள மதிப்பாங்க. சுத்தமாக கொஞ்சமும் மதிக்க மாட்டாங்க. கோமாளிகள், ஒளிந்து திரிபவர்கள். வீரத்திற்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. எப்பொழுது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல்? தரைவழி ராணுவம், இஸ்ரேலுடைய தரைவழி ராணுவம் வந்து ஈரானுக்கு போவதற்கு வாய்ப்புகள் குறைவு, 90% இல்லை. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் 2400 கிலோமீட்டர் வரும். இரண்டு நாடுகளை தாண்டி அப்படி போய் அப்புறம் போய் ஈரான் அடிக்கணும். அந்த இரண்டு நாடுகளும் பாலைவன பயங்கரவாத நாடுகள் தான். அவங்க வந்து இஸ்ரேல் ராணுவம் உள்ளவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது 90% இஸ்ரேலுடைய தரைவழி ராணுவம் ஈரானுக்கு போக வாய்ப்புகள் குறைவு. இஸ்ரேலுடைய கமாண்டோஸ், அதிரடி படை வீரர்கள் வந்து ஒரு விமானங்கள் மூலமாக போய் அங்கே போய் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தலாம். அதை எல்லாத்தையும் விட இஸ்ரேலுடைய விமானப்படை, போர் விமானங்கள் போய் தாங்கள் விரும்பியதை ஈரானில் என்ன வேணா பண்ணலாம், சாதிக்கலாம், ஈரானை முற்றாக அழிக்கலாம். இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் போகும்போது ஈரானால் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும், அவர் ஒண்ணுமே பண்ண முடியாது. வான் பாதுகாப்பு சாதனங்கள்ல ஈரான் ரொம்ப வீக். இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் ரொம்ப ரொம்ப நவீனமானவை. அவை போய் தாக்குதல் நடத்தும் போது அந்த வான் பாதுகாப்பு சாதனங்களை வச்சு ஈரான் ஒண்ணுமே பண்ண முடியாது, வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும். அடி நொறுக்கி எடுப்பாங்க. தரைவழி சண்டை, தரைவழி தாக்குதல் எப்படி நடக்கணும் ஈரான் மேல? அமெரிக்கா கூட்டுப்படையான நேட்டோ, அதன் கூட்டுப்படையான அரபு நாடுகள் சேர்ந்து வரும் காலகட்டத்தில் ஒரு நாள் தாக்குதல் நடத்தலாம். இதற்கு உதாரணம் வந்து ஈராக், லிபியா. ஈராக்ல சதாம் ஹுசேன், லிபியால முகமது கடாபி. அகம்பாவத்தின் உச்சக்கட்டம், ஆணவத்தின் உச்சக்கட்டத்தில் ஆட்டம் போட்டாங்க. ஒரு சின்ன தப்பு பண்ணும்போது, வசமா சிக்கும்போது அடி பிச்செடுத்துட்டாங்க. சதாம் ஹுசேன் தன்னுடைய வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தப்பு குவைத் ஆக்கிரமம் பண்ணது. ஆக்கிரமம் பண்ண வேணாம், வெளியே போக சொல்லி எவ்வளவோ சொன்னாங்க. அகம்பாவம், ஒண்ணுமே அவன் கேட்கல சதாம் ஹுசேன். அமெரிக்கா அதை வாய்ப்பாய் பயன்படுத்திக்கிட்டு கூட நேட்டோ படைகளை சேர்த்துக்கிட்டு அரபு நாடுகளை கூட சேர்த்துக்கிட்டு தரைவழி உள்ள நுழைஞ்சு அடிச்சு பிச்செடுத்தாங்க. இன்னைக்கு சதாம் ஹுசேன் இல்லை, முகமது கடாபி இல்லை, அவருடைய ஆட்சி அங்கே அகற்றப்பட்டுச்சு. அதுபோல ஈரான் ஒரு சரியான தவறு பண்ணும்போது அமெரிக்கா மற்றும் கூட்டுப்படையோட இராணுவம், தரைவழி ராணுவம் உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இஸ்ரேல் வந்து போர் விமானம் மூலமா வான்வெளி தாக்குதல் மட்டுமே நடத்துவாங்க. வரும் தினங்கள்ல வந்து எனக்கு தெரிந்த வரைக்கும் வந்து ஈரானுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள், ஆயுத கிடங்குகள், ஏவுகணை மிசைல் பேட்டரிம்பாங்க, ஏவுகணை கூட்டு தளங்கள், ஏவுகணை தளங்கள், இதையெல்லாம் தாக்குதல் நடத்த அழிக்கிறதுக்கு இஸ்ரேல் அரசம் திட்டம் இருக்கு. இப்பொழுது வரைக்கும் இஸ்ரேலிடம் வந்து ஈரானுடைய அணுக்கரு உலையை முற்றாக அழிக்க திட்டம் இல்லை. அது ஏன் அப்படின்னு பார்த்துடலாம். ஈரானுடைய உச்சபட்ச ஆசை வந்து அணுகுண்டு செய்யறது. ஈரான் தலைவர்கள், மதவெறி தலைவர்களுடைய உச்சபட்ச ஆசை அணுகுண்டு செய்யறது. உச்சபட்ச நப்பாசை அது இஸ்ரேல் மேல கொண்டு போய் போடணுங்கிறது. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையோட லட்சியமே அவனுக்கு இதுதான், வேற லட்சியமே கிடையாது. அணுகுண்டு செய்யணும், அது இஸ்ரேல் மேல போடணும், இப்படியே தான் அவனுக்கு பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அணுகுண்டு செய்யும் பாதையில 80% வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஈரான் 80% ஜெயிச்சிட்டாங்க. இன்னும் 20% தான். 20% வந்தாங்கன்னா அணுகுண்டு செஞ்சிடலாம். அவங்க கிட்ட இருக்க மூலப்பொருட்களை வச்சு 5 அல்லது 6 அணுகுண்டுகளை செய்ய முடியும். அது வந்து போதுமானது இஸ்ரேலிய தாக்குதல் நடத்துறதுக்கு. இந்த அளவுக்கு வந்து இந்த அணுகுண்டுகள்ல அவங்க முன்னேறி இருக்கிறாங்க. இதை வந்து இத்தனை நாள் வரைக்கும் இஸ்ரேல் வந்து இதுக்கு எதிராக என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2010லேருந்து 2020 வரைக்கும் இந்த 10 வருஷத்துல அணுகுண்டுகள் செய்யக்கூடிய இந்த பாலைவன பயங்கரவாத ஈரானின் அணு விஞ்ஞானிகள் 5 பேர்த்த கொன்றிருக்கிறாங்க. இந்த 10 வருஷத்துல. எல்லாமே முக்கியமானவங்க தான், தலைமைகள். அவங்க இருந்தா தான் அதெல்லாம் நடக்குங்கிற மாதிரி ஆட்களை 5 பேர்த்த அவங்க கொன்றிருக்காங்க. ஒரு அணுக்கரு உலை மேல ஒரு விபத்து உள்ள நடந்திருக்கு, அதுவுமே இஸ்ரேலுடைய வேலை தான் சொல்லப்படுது. எப்பொழுதுமே அணுகுண்டு செஞ்ச பிறகு அழிக்கக்கூடாது. அணுகுண்டு செய்யறதுக்கு முன்னால அணுக்கரு உலையில இருக்கும்போது, அணுக்கரு உலைங்கிறது அந்த அணுக்கரு உலையில வச்சு அணுவை பயன்படுத்தி மின்சாரமும் தயாரிக்கலாம் ஆக்கப்பூர்வமா, அணு குண்டுகளும் செய்யலாம் அழிவுபூர்வமா. இந்த பாலைவன பயங்கரவாத பிள்ளைகள் எல்லாமே இந்த அணுகுண்டு மட்டும் தான் செய்வாங்க. அவங்களோட லட்சியமாக அதான் இருக்கும். அணுகுண்டு செஞ்ச பிறகு அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு 5 அணுகுண்டு, 6 அணுகுண்டு, இல்லை இப்போ பாகிஸ்தான் மாதிரி 100 அணுகுண்டு செஞ்சுட்டாங்கன்னா அதை பல இடங்கள்ல பதுக்கிடுவாங்க. அதை போய் அழிக்கிறது அத்தனை இடத்துக்கு தேடி போறது கஷ்டம். அப்படி அழிக்கும் போது மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். அணுக்கரு உலையா இருக்கும் போதே அழிக்கணும். இதுவரைக்கும் அணுக்கரு உலைகளை வந்து இரண்டு நாட்டில் போய் இஸ்ரேல் அழிச்சிருக்கிறாங்க. ஒன்று ஈராக்ல போய் அழிச்சாங்க, சிரியால அழிச்சாங்க.
ஈராக்கில் இருக்க அணுக்கரு உலை அழிக்கும் போது அது கிரவுண்ட் ஜீரோ ஆயிடுச்சு. அந்த அணுக்கரை உலை மொத்தமாக இடிக்கப்பட்டு தரைக்குள்ள புதைக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு குண்டத்துக்கு போட்டாங்க. சிரியாலையும் அதே மாதிரி அழிச்சு காமிச்சாங்க. ஆனால் இப்போ அதுதான் பிரச்சனை. இவங்க அணுக்கரு உலையை அழித்த விதத்தை பார்த்த ஈரான் வந்து அதுலேருந்து நிறைய பாடம் கற்றுக்கிட்டாங்க. நிறைய பாடம் கற்றுக்கிட்டு தங்கள் அணுக்கரு உலையை அழிக்காமல் இருக்கிற, இஸ்ரேல் அழிக்காமல் இருக்கிற மாதிரி மிக கவனமாக இப்போ செயல்பட்டு இருக்காங்க. அந்த பாடத்தின் மூலமாக எப்படி கவனமாக செயல்பட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரே இடத்துல நிரந்தரமாக அணுக்கரு உலையை நிர்மாணம் பண்ணல, இடத்த மாற்றிருக்காங்க. ஒரு இடத்துல வந்து அணுக்கரு உலைகளை செய்து, அணுக்கரு உலையை செய்து அதில் அணுகுண்டை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வருது. ஒரு காலகட்டத்தில் அந்த இடத்த காலி பண்ணி இன்னொரு இடத்துக்கு போயிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னிக்காக பார்க்கப்படுது. ஒரு அணுக்கரு உலை இருக்கு, அதோட ப்ளூ பிரிண்ட் எப்படிலாம் போய் தாக்கம் நடத்தலாம் இஸ்ரேல் நினைச்சிட்டு இருக்கும்போது அதுலேருந்து அவங்க இடத்த மாற்றி இருக்கிறாங்க. அதே போல் ஒரே இடத்துல அணுக்கரு உலை செஞ்சு ஒரே இடத்துல அணுகுண்டு செய்யறதுக்கான வேலையில் இப்போ ஈரான் இல்லை. 2 அல்லது 3 இடத்துல அணுக்கரு உலைகளை நிறுவி அணுகுண்டுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் போய் தாக்குதல் நடத்தணும்னா 3 இடத்துல ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தணும், அது ஒரு பிரச்சனை. அதே போல வந்து அந்த அணு குண்டு தயாரிக்கும் விஞ்ஞானிகளை வந்து இப்போ வெளியவே விடுறதில்லை. முதல்ல வந்து வெளியே விட்டுட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் வந்து மொசாத்தை வச்சு கொலை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அணுக்கரு தயாரிக்கும் அணுகுண்டு தயாரிக்கும் விஞ்ஞானிகள் வந்து உள்ளுக்குள்ளேயே தான் 24 மணி நேரம் இருக்காங்க. அதனால அவங்களையும் அழிக்க முடியல. இது எல்லாத்தையும் விட வந்து மிக முக்கியமானது வந்து ஆழமா உள்ள போய் செய்யறது. அதாவது நம்மகிட்ட இன்னைக்கு இருக்க குண்டுகள்லாம் வந்து மேற்புறம் எது இருந்தாலுமே தகர்த்துரும். மேல்புறம், பூமிக்கு மேற்புறம் எவ்வளோ பெரிய கட்டடம் இருந்தாலுமே தரமட்டம் பண்ணிடுவாங்க. ஈராக்கில் அப்படிதான் பண்ணாங்க, சிரியாவில் பண்ணாங்க. ஈராக்கில் கொஞ்சம் தூரம் அண்டர் கிரவுண்டில் இருக்கும்போது அழிச்சிட்டாங்க. ஒரு பூமிக்கடியில் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே ஆழமாக போயிட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு போய் அழிக்கிறதுக்கு இதுவரைக்கும் நம்மகிட்ட குண்டு இல்லை, உலகத்தில் குண்டு இல்லை. இந்த குண்டுகள் வந்து பங்கர் பஸ்டர் அப்படிம்பாங்க. அதாவது முதல்ல இடிக்கும் போது குண்டு விழுகும் போது இடிக்கும் போது வெடிக்காது, ஊடுருவி நிலத்துக்கடியில் ஊடுருவி உள்ள போன பிறகு தான் மிக பயங்கரமாக வெடிச்சு சேதத்தை ஏற்படுத்தணும். இப்போ இந்த உலகத்தில் இருக்க குண்டுல வந்து உச்சகட்டமாக 30 மீட்டர் தான் உள்ள போகும். தரையை தொட்டு அதுக்கப்புறம் 30 மீட்டர் உள்ள போகும். 6 மீட்டர் உயரமுள்ள காங்கிரீட்டை வந்து ஊடுருவும். 6 மீட்டர் உயரமாக எவ்வளோ கனமாக காங்கிரீட் போட்டாலும் அந்த காங்கிரீட்டை ஊடுருவி உள்ளே போய் 30 மீட்டர் தகர்க்கும். நம்மகிட்ட இருக்க இப்போ பங்கர் பஸ்டர் குண்டுகள். ஈரான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ 30 மீட்டர் இருக்குது, இன்னும் வருங்காலம் காட்டுறதுல 40 மீட்டர் தயாரிக்கலாம், உள்ள வர மாதிரி 50 மீட்டர் தயாரிக்கலாம் நாடுகள். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மலைக்கு அடியில் போய் 100 மீட்டருக்கு ஆழத்துக்கு அந்த பக்கம் அணுக்கரு உலையை நிறுவிட்டாங்க. இப்போ வந்து 100 மீட்டருக்கு ஆழமா அணுக்கரு உலையை நிறுவி அணுகுண்டுகள் தயாரிக்கும் பணி மிக வேகமாக போயிட்டு இருக்கு. 80% அதில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ இருக்க பங்கர் பஸ்டர் குண்டுகள் எதுவுமே 30 மீட்டருக்கு மேலே போகாது. மீறி போனால் 40 மீட்டர் செய்யலாம், 50 மீட்டர், 60 மீட்டர் செய்யலாம். 100 மீட்டர் தாண்டி இப்போ உள்ள இருக்கு ஈரான்ல. முதல்ல வந்து ஒரு இப்போ அதுவுமே 3 பக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து 2 பக்கம் வந்து மிக ஆழமாக போயிட்டாங்க. ஒரு பக்கத்தில் வந்து பூமிக்கு மேலே இருக்குது. அதுலேயுமே வந்து இப்போ ஒரு பகுதி வந்து நட்டான்ஸ் அப்படிம்பாங்க. ஈரான்ல இருக்க ஒரு பகுதி மலை பிரதேசம். அந்த மலையை குடஞ்சு மலைக்குள்ளேயே போயிட்டாங்க. மலைக்குள்ள 100 மீட்டர் உள்ள போயிட்டாங்க. அதே மாதிரி 6 மீட்டர் காங்கிரீட்டை தான் இந்த பங்கர் பஸ்டர் உடைச்சிட்டு உள்ள போகும். அதை தாண்டி மிகப்பெரியது அந்த பாறை பகுதிகள். அந்த பாறை பகுதியை உடைச்சு 100 மீட்டர் உள்ள போய் உடைக்கிறக்கான குண்டு இப்போ இல்லை உலகத்தில். அதனால தான் இப்போ வரைக்கும் தப்பிச்சிட்டு இருக்கு ஈரானுடைய அணுக்கரு உலை அணுகுண்டு செய்யும் பணிகள். இதுதான் சொன்னேன், பாடம் கற்றுக்கிட்டான்னு சொல்லி. ஈராக்கில் அடிச்சப்ப, சிரியாவை அடிச்சப்ப அதுலேருந்து பாடத்தை கற்றுக்கிட்டு இந்த பயங்கரவாத பாலைவன பயங்கரவாதத்துக்கு பணம் இருக்கிறனால எண்ணெய் மூலமாக வர பணத்தை மக்களுக்கு செலவு பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த குகை தோன்றது, மலைக்கடியில் உள்ளே போய்க்கிறது, மலைக்கடியில் 100 மீட்டர் 200 மீட்டர் உள்ளே போகிறதுன்னு சொல்லி இந்த வசதிகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதனால இது தாக்குதல் நடத்த மாட்டாங்கிற அர்த்தம் இல்லை. இந்த இப்போ அந்த அந்த தாக்குதல் நடத்துறதுக்கு 50% மேலே போயிட்டு இருக்காங்க. என்னன்னா அதுக்கேற்ற பங்கர் பஸ்டர் குண்டுகள் இப்போ இஸ்ரேலில் செஞ்சுட்டு இருக்காங்க. அவன் 100 மீட்டர் தானே உள்ள இருக்கான், 100 மீட்டர் தாண்டி உள்ள இருக்கான், 30 மீட்டர் நம்மகிட்ட இருக்கு. இப்போ அவங்க 150 மீட்டர் கீழே போய் வெடிக்கிற மாதிரி பங்கர் பஸ்டர் குண்டுகள் செஞ்சுட்டு இருக்காங்க இஸ்ரேலில். அதில் ஓரளவுக்கு வெற்றி பெற்று போயிருக்கு. ஏற்கனவே பங்கர் பஸ்டர் குண்டுகள் எப்போ ரொம்ப பிரபலமாச்சுன்னா, இந்த ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் இப்படி தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான். ரொம்ப அடியில் பூமிக்கடியில் ஒளிஞ்சுக்கிட்டு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி தான் இந்த ஆட்டம்லாம் போட்டது. அப்போ அவனுக்குன்னே மிக விரைவாக செஞ்சாங்க பங்கர் பஸ்டர் குண்டுகளை, ரொம்ப தூரம் போகிறத. அப்போதான் அந்த 30 மீட்டர் தாண்டி போகலாம் செஞ்சாங்க. வெறும் 28 நாளில் அமெரிக்கா வந்து அதை டெவலப் பண்ணி காமிச்சாங்க. 28 நாளில் 30 மீட்டர் தாண்டி போகிற பங்கர் பஸ்டர் குண்டு செஞ்சாங்க. இப்போ வந்து இஸ்ரேல் வந்து மிக வேகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்காவை விட நல்ல தொழில்நுட்பம் அறிவாளிகள் யூத மக்கள். இந்த 100 மீட்டருக்குள்ள இருக்கவனை தாண்டியும் போகிற மாதிரி பங்கர் பஸ்டர் குண்டு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ரெடியாகி முடிஞ்ச உடனேயே 100க்கு 100% இன்னைக்கு 3% செய்கிற ஈரானுடைய அணுக்கரு உலைகள் தரை மட்டமாகப்படும், கிரவுண்ட் ஜீரோ ஆக்கப்படும். எப்படி ஈராக்கில் வந்து புதைச்சாங்களோ அதே மாதிரி இவனுங்களையுமே இந்த மலையவே ஒன்றா புதைச்சி காமிச்சிருவாங்க. என்ன மீறி போனால் ஒரு மாதம் 2 மாதம் எடுக்கும். அதுக்கு முன்னால் வந்து ஈரானுடைய இந்த எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள், சுத்திகரிப்பு நிலையங்களும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றிகள்.